ஹாய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறது வந்து பாலப்பம். ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்று சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்களை பார்ப்போம். நான் வெள்ளை பச்சை அரிசி 250 கிராம் எடுத்திருக்கிறேன். அது 2 மணித்தியாலமாக ஊற வச்சு கழுவி வச்சிருக்கிறேன். இட்லி அரிசி 50 கிராம், அதுவும் 2 மணித்தியாலமாக ஊற வச்சு வச்சிருக்கிறேன். கொஞ்சமாக தேங்காய் போடுங்கோ. மற்றது சாதம் கொஞ்சம், மற்ற உப்பு தேவையான அளவு, மற்ற பான் வந்து ஒரு சின்ன துண்டாக அடுங்க. ஓகே, நாங்கள் இப்போ அடிச்செடுப்போம். முதல்ல வந்து நான் மிக்சி கப்பில் அரிசியை போடுறேன். வெள்ளை பச்சை அரிசியையும் போட்டு இட்லி அரிசியையும் ஒன்றாக தான் போடுறேன். அதோட தேங்காய் பூவையும் போடுறேன். அதோட சாதத்தையும் போடுறேன். இப்போ பான் இதையும் போடுறேன். போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட போகிறேன். தண்ணி விடுறேன். தண்ணி விடக்குள்ளே நீங்கள் அந்த போட்ட இந்த அரிசிக்கு மேலால் நின்றா சரி, கணக்க விடக்கூடாது. பாருங்கோ, இந்தளவு விட்டிங்கன்னா சரி, அடித்து வர கணக்காக வரும். ஓகே, அடித்தாச்சு. பாருங்க, இந்த பதத்துக்கு அடிச்சிடுங்கோ. நல்லா தண்ணி விட்டுறாதேங்கோ. நான் சொன்ன அளவுக்கே தண்ணியை விடுங்கோ. மிச்சத்தையும் நான் அடிச்செடுத்து போட்டு காட்டுறேன். ஓகே, நான் எல்லாம் ஃபுல்லாக அடிச்சிட்டேன். பாருங்கோ, இந்த பதமாக அடிச்சிங்கன்னா சரி. இப்போ வாங்கோ, இதில் கொஞ்சம் எடுத்து நான் காய்ச்ச போகிறேன். இதில் வந்து நான் ஒரு கரண்டியும் இன்னும் கொஞ்சமாக விட்டு இதுக்குள்ள கொஞ்சம் தண்ணி ஊற்றி பாயாச பதமாக தான் நீங்கள் காய்ச்சணும். ராக காய்ச்சினீங்கன்னு சொன்னால் கட்டியாக போயிடும். ஓகே, பாருங்க, இந்த பதமாக காய்ச்சினீங்கன்னா சரி. அது விட அடுப்பை டக்குன்னு நிப்பாட்டிடணும். இல்லைன்னு சொன்னால் நல்லா இறுகி நிச்சேன்னு சொன்னால் இப்போ நீங்கள் மாவோட வந்து சேர்த்து வைக்க மாட்டீங்க, அது வந்து கட்டியாயிடும். இது இப்போ 10 நிமிஷமாக இருந்து ஆறட்டுக்கும் நான் அதுக்கு பிறகு இந்த மாவோட விட்டு குழச்சி வைப்பேன். வந்து 10 நிமிஷம் ஆயிட்டுது. இந்த கஞ்சியையும் நாங்கள் இந்த மாவுக்குள்ளே போட்டு குழைப்போம். வடிவாக குழைச்சி வைப்போம். இதோட வந்து நான் கொஞ்சம் உப்பும் போடுறேன். நீங்கள் தேவைன்னு சொன்னால் 8 மணி நேரத்துக்கு பிறகும் போடலாம். நான் இதை முதலே போட்டு வைக்கிறேன். ஒரே முறுக்கா வடிவாக கலந்து விடுவோம்.
ஓகே, இவ்வளவும் தான். இனிமேல் இது வந்து சரியாக 8 மணித்தியாலம் அப்படியே இருக்கட்டுக்கும். நான் மூடி விட போகிறேன். 8 மணித்தியாலத்துக்கு பிறகு பார்ப்போம். இப்போ 8 மணித்தியாலம் ஆயிட்டுது, திறந்து பார்ப்போம். ஓகே பாருங்க, பொங்கி ஓட்டி எல்லாம் விழுந்துருக்கு. இப்போ வந்து நாங்கள் பார்ப்போம். பாருங்க, நேற்று நல்ல தண்ணியாக குழச்சி வச்சேன். இப்போ கொஞ்சம் இதாக வந்துட்டு இதை இனிமேல் நாங்கள் கலக்கி கலக்கி குழைச்செடுக்கணும். பாருங்க, நான் எனக்கு வந்து கொஞ்சம் தண்ணி விட போகிறேன், காணாது. உங்களுக்கு சரியான நீங்கள் விட தேவையில்லை. எனக்கு சட்டியில் வந்து சுற்றுறதுக்கு காணாததால் நான் இப்போ தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு அதையும் வடிவாக குழைச்செடுக்கிறேன். ஓகே பாருங்க, அப்ப சட்டியில் இந்த பதமாக இருக்கு இருந்தால் சரி வாக்கைக்குள்ள. இப்போ ஓகே, அப்பத்தை சுடுவோம். இப்போ வந்து சட்டியை சூடாக்க வச்சிருக்கிறேன். இப்போ வந்து சட்டி சூடாயிட்டுது. இப்போ வந்து நான் அப்பத்தை சுட்டு இருக்கா சுற்றி விடுவேன். வந்து இதில் கட்டிப்பாலாக நான் கொஞ்சம் விடுறேன். ஓகே, விட்டுட்டு மூடுவோம். இப்போ வந்து திறந்து பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்ற கறி எல்லாம் முருகி நல்லா வந்திருக்குது. இப்போ வந்து எடுக்க போகிறேன். ஓகே பாருங்க, நான் எடுக்கிறேன். என்ன மாதிரி எல்லாம் வந்திருக்கேன், ஓட்டி எல்லாம் வந்து சூப்பராக வந்திருக்குது பாருங்க. ஓகே பாருங்க, இப்போ தட்டில் வைக்கிறேன். இதுக்கு மேலால் நான் கொஞ்சம் சீனி தூவுறேன். நீங்கள் தேவையண்டா போட்டு சாப்பிடலாம், இல்லைன்னு சொன்னால் சும்மாவும் சாப்பிடலாம். அடுத்த அப்பத்தையும் மட்டும் பார்ப்போம். பாருங்க என்ன மாதிரி வந்திருக்குன்னு இங்கே பாருங்க. அடுத்ததுமே நல்ல வடிவாக தான் வந்திருக்குது. ஓகே ஓகே, நம்ம ஃபுல்லாக சுட்டு முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து எல்லாம் நான் சுட்டு முடிச்சுட்டேன். பாருங்க, பாருங்க என்ன மாதிரி பூ மாதிரியா வந்திருக்கேன். ஓகே பாருங்க, இப்போ ஒன்று நான் வந்து பிச்சு காட்ட போகிறேன். நல்ல மெதுமையாக இருக்குது, சொப்டை பாருங்க. பார்த்தீங்களா?
நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க.
ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.